ஹலோ, நல்லா இருக்கீங்களா? நாங்களும் நல்லா இருக்கோம். நான் வீடியோ போட்டதில் எனக்கு வந்து கொஞ்சம் பேர் மாற்றமாக ஆயிடுச்சு. நான் வந்து அகஸ்ட் அப்படிங்கிறது வந்து என்னோடய ஞானஸ்தானம் பேர். அதனால வந்து நான் வந்து அதை வந்து வேறு ஒருத்தர் ஆக்ட் பண்ணுற மாதிரி இருந்துச்சு. அதனால தான் நான் வந்து இந்தியா திருச்சி இந்தியா தமிழ்நாடுன்னு போட்டிருக்கேன். அகஸ்ட் சேனல் திருச்சி இந்தியா தமிழ்நாடுன்னு போட்டேன். அது பார்த்திங்கன்னா மாறி மாறி வருது. எனக்கு கொஞ்சம் அது புரியல. இது வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து டீ தூள் வந்து நமக்கு ரொம்ப நல்லது. டீ தூளோடு சேர்த்து இது யூஸ் பண்ணுறதுக்கு பாருங்கள், நான் ஒரு ஒரு ஸ்பூன் கிராம்பு வச்சுருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது சுக்கு 50 கிராம் சேர்த்துருக்கேன். அதே மாதிரி பார்த்திங்கன்னா இது வந்து திப்பிலி, அதாவது இருமல், நமக்கு வந்து சளி இதெல்லாம் வந்து போக்கும் திப்பிலி. இது பார்த்திங்கன்னா பேர் சொல்லாதது, சின்ன துண்டு ஒன்று. இதெல்லாம் சேர்த்து நம்ம டீயில் சேர்த்து கலந்து டீ தூளோடு சேர்த்து நான் கலந்து வச்சுக்குவேன். அதே மாதிரி பாருங்கள், ஏலக்காய் ஒரு 10 கிராம். நம்ம எதுக்கு நான் டீ தூள் வந்து நம்ம டீ அடிக்கடி குடிக்கிறோம். அதே மாதிரி பாருங்கள் பட்டை. அதுக்கு மேலே பார்த்திங்கன்னா இந்த பீட்ரூட்டு தோல், அதாவது பீட்ரூட்டு சதையெல்லாம் எடுத்துகிட்டு அந்த தோலை கழுவிட்டு நம்ம காய வச்சு வச்சுக்கணும். அது இதில் வந்து நம்ம டீ தூளோடு கலந்து சேர்க்கும்போது ரொம்ப நல்லது, சத்தாக இருக்கும். அதே மாதிரி நமக்கு சுக்குன்னு ரொம்ப உடம்புக்கு நல்ல செரிமானம்லாம் கொடுக்கும். இது வந்து திப்பிலியும் ரொம்ப நல்லது. என்னன்னு கேட்டால் உடம்புல நாட்டு மருந்துகள் சேர்த்து நம்ம யூஸ் பண்ணுறதுக்கு எது எதெல்லாம் வழி அப்படின்னா இப்படி தான் செய்யணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா பட்டை நான் வந்து 1 2 3 4 5 6 7 பொருள் அரைச்சி இங்கே பாருங்க, நான் ஒரு கண்டன்டட்டை ஒரு டப்பாவில் போட்டு வச்சுருக்கேன். அதை பார்த்திங்கன்னா இது வந்து நமக்கு ரொம்ப யூஸாக இருக்குது. நான் டீ தூள் 2 ஸ்பூன் போட்டேன்னாக்கா இந்த பவுட்ரு இந்த பாருங்கள், நான் வந்து ஒரு 3 டம்ளர் போட்டேன்னா இந்த அளவு எடுத்துக்குவேன்.
3 டம்ளருக்கு இந்த அளவு. இதையும் சேர்த்து நம்ம டீ தூளில் போட்டு நமக்கு இந்த டீ தூள் கொதிக்கையிலேயே இந்த அளவையும் போட்டுட்டோம்னா நமக்கு 3 டம்ளர் தண்ணிக்கு நம்ம வந்து இது சேர்த்துக்கிறோம். நம்ம வந்து ஒரு 1.5 டம்ளர் தண்ணி சேர்ப்போம், 1.5 டம்ளர் பால் சேர்த்துருவோம். சேர்த்தா டீக்கு நமக்கு நல்லா சுவையாக இருக்கும். அதே மாதிரி நீங்களும் செஞ்சு பார்க்கணும். இது மாதிரி செய்கிறதுனால உடம்புல இருக்கிற இந்த ஏலக்காய் பார்த்திங்கன்னா, ஏலக்காய் வந்து ஹார்ட்டு பிரச்சனைக்கெல்லாம் ரொம்ப நல்லது. ஹார்ட்டுக்கெல்லாம் ரொம்ப நல்லது. இது வாசனை பொருள் தான், ஆனாலும் உடம்புக்கு ரொம்ப நல்லது. இது மாதிரி நீங்களும் செஞ்சு டீ, ஏற்கனவே நான் வந்து டீ போட்டிருக்கேன், 2-3 வாட்டி போட்டிருக்கேன். மால் கூட, பீட்ரூட் மால் கூட நான் போட்டிருந்தேன். இப்போ இந்த இது ஏற்கனவே போட்டிருக்கேன். இப்போ திருப்பி நான் கொஞ்சம் சேர்த்து நான் இந்த திப்பிலி, கிராம்பு இதெல்லாம் சேர்த்து நான் போட்டிருக்கேன். இது மாதிரி நீங்களும் செஞ்சு லைக் பண்ணுங்கள், ஒரு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கு நீங்கள் வந்து நீங்கள் போடுற ஒரு ஒரு வீடியோவுடைய லைக்குலேயும் தான் நான் திரும்பி திரும்பி என்னால் வேலை செய்ய முடியும். நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள், ஒரு லைக் கொடுங்க. பாய்.